மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் ரஜிதா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
போர் இல்லாத சூழ்நிலையிலும் பாதுகாப்புத்துறைக்கு அதிக நிதி சுட்டிக்காட்டிய சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி.
போர் இல்லாத சூழ்நிலையிலும் பாதுகாப்புத்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் உண்மை முகமும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டினார். வருடாந்த வரவு செலவு திட்ட சடங்கு நடந்து முடிந்துள்ளது. எனினும் வடக்கு கிழக்கில் வாழும் மக்களின் அரசியல் அபிஷ அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்குரிய அடித்தளம் இடப்படவில்லை. தீர்வை வழங்குவதற்கு இந்த அரசாங்கமும் முனைப்பு காட்டவில்லை என்பதையே வரவு செலவு திட்டம் எடுத்து காட்டுகின்றது. வரவு செலவு திட்டம் பத்து பங்காக இருந்தால் அதில் ஒன்றரை பங்கு பாதுகாப்பு துறைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. பத்தில் அரை பங்குதான் கல்வி அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. போரில்லாத சூழ்நிலையில் பாதுகாப்பு துறைக்கு ஏன் அதிக ஒதுக்கீடு இடம்பெற்றுள்ளது? இதன் மூலம் உங்களின் என்பிபி தெளிவாகின்றது. பாதுகாப்புத்துறைக்கு பதினைந்து வீதம், கல்வித்துறைக்கு ஐந்து வீதம். நிலைமை இவ்வாறு இருக்கையில் நாடு எப்படி கல்வித்துறையில் முன்னேற முடியும் எனவும் ஸ்ரீதரன் எம்பி கேள்வி எழுப்பினார். அதேவேளை இலங்கையில் போர்க்குற்றம் நடக்கவில்லை, இன வலிப்பு நடக்கவில்லை என்றால் எதற்காக சர்வதேச விசாரணைக்கு அஞ்ச வேண்டும்? மறுபுறத்தில் மாகாண சபை தேர்தல் நடக்கும் நடக்காது என்ற பாணியிலேயே ஜனாதிபதியின் கருத்து அமைந்துள்ளது. வருடாந்த வரவு செலவு திட்ட சடங்கே நேற்று நடந்து முடிந்துள்ளது. பிரச்சினைகளை தீர்ப்பதற்குரிய திட்டங்கள் இல்லை எனவும் ஸ்ரீதரன் எம்பி மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய தாவூத் இப்ராஹிம் குழுவிற்கும் விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்களுக்கும் இடையில் புதிய கூட்டணி எச்சரித்த புலனாய்வுத்துறைக்கு பாதுகாப்பு அமைச்சு பதில்.
இந்திய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவான தாவூத் இப்ராஹிம் குழுவிற்கும் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்களுக்கும் இடையிலான புதிய கூட்டணி குறித்து அரசாங்கம் எதிர்வினையாற்றியுள்ளது.
இது குறித்த இந்திய உளவுத்துறை அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளதை தொடர்ந்து இலங்கையில் நடைபெறும் எந்தவொரு சட்டவிரோத நடவடிக்கைக்கும் எதிராக உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. குறித்த கேள்விக்கு பதிலளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த குறிப்பிட்ட தகவல் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என கூறியுள்ளார். எவ்வாறாயினும் போதைப்பொருள் வர்த்தகத்தை எதிர்த்து போராட அரசாங்கம் ஏற்கனவே பாரிய திட்டத்தை தொடங்கியுள்ளது என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். ஏதேனும் சட்டவிரோத நடவடிக்கைகள் நடந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். போலீசாருக்கு இது குறித்து தகவல் கிடைத்திருக்கலாம், அவர்கள் அதன்படி செயல்படுவார்கள் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாவூத் இப்ராஹிம் குழு தென்னிந்தியா மற்றும் இலங்கை வழியாக அதன் போதைப் பொருள் வலையமைப்பை விரிவுபடுத்துவதற்காக முன்னாள் விடுதலை புலிகள் உறுப்பினர்களுடன் இணைந்து செயல்படுவதாக இந்திய உளவுத்துறை அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் பிற மாநிலங்களில் தீவிரப்படுத்தப்பட்ட சட்ட நடவடிக்கைகள் காரணமாக மேற்கு மற்றும் வட இந்தியாவில் தாவூத் இப்ராஹிம் குழு பெரும் இழப்புகளை சந்தித்துள்ளது. இதனால் புதிய வழிகளை தேடி இந்த குழு தற்போது தமிழ்நாடு மற்றும் இலங்கை முழுவதும் விடுதலை புலிகளின் கடத்தல் வலையமைப்பை பயன்படுத்தி போதைப் பொருட்களை கொண்டு செல்ல திட்டமிட்டுள்ளதாக அந்த எச்சரிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சபையில் தூங்கியதற்கு மன்னிப்பு கோருகிறேன். ஊழல் மோசடிகளுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கை என்ன? கேள்வி எழுப்பிய எம்பி அர்ச்சுனா.
சபையில் தூங்கியதற்கு மன்னிப்பு கோருகிறேன். அதே நேரம் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஊழல் மோசடிகளுக்கு எதிராக என்ன நடவடிக்கைகளை எடுத்துள்ளது என்று யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கேள்வி எழுப்பினார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் இதனை அவர் குறிப்பிட்டுள்ளார். இது மாவீரருக்கான மாதம். எமது மாவீரர்களுக்கு இந்த உயரிய சபையில் மரியாதை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன். சுகாதாரத்துறைக்கு நிதி ஒதுக்கீடு மற்றும் புதிய வைத்தியசாலைகள் நிர்மாணிப்புக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதை வரவேற்கிறேன். தொழில் முயற்சியாண்மைக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதையும் வரவேற்கிறேன். வெளிநாடுகளில் உள்ளவர்கள் இலங்கையில் வந்து தொழில் புரிவதற்கு அனுமதி வழங்கப்படுவதாக குறிப்பிடப்படுகின்றது. எமது தமிழுறவுகள் தமது தேசத்தை கட்டி எழுப்புவார்கள். நீங்கள் அதில் தலையீடு செய்ய வேண்டியதில்லை. சுதந்திரமாக அவர்கள் வருகை தருவதற்கு அனுமதித்தால் போதுமானது. ஊழலுக்கு எதிராக நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக குறிப்பிடுகின்றீர்கள். வடக்கு மாகாணத்தில் வைத்தியர்களான கேதீஸ்வரன், லியனகே மற்றும் சத்தியமூர்த்தி ஆகியோர் மீது மோசடி குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இவர்களுக்கு எதிராக என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகின்றீர்கள்? நாடாளுமன்றத்தில் சபையில் உறங்கியதற்கு மன்னிப்பு கோருகின்றேன். வியாழக்கிழமை தான் தான் நாட்டுக்கு வந்தேன். காலையில் மகனை பாடசாலைக்கு அனுப்பிவிட்டு நாடாளுமன்றத்துக்கு வந்தேன். ஜனாதிபதியின் உரையின் போது உறங்கிவிட்டேன். இது தேனிலவு காலம், அழகாக இருக்கும், ஆனால் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கடினமாக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார்.
colombo கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச் சூடு. யாழ்ப்பாணத்தில் மறைந்திருந்த சந்தேக நபர்கள் மூன்று பேர் கைது.
colombo கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் வைத்து தென்னிலங்கையைச் சேர்ந்த மூன்று பேர் காருடன் கைது செய்யப்பட்ட நிலையில் கொழும்பில் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மற்றும் குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் யாழ்ப்பாணம் ஊடாக இந்தியாவுக்கு தப்பி செல்வதும் யாழ்ப்பாணத்தில் மறைந்திருப்பதும் அதிகரித்துள்ள நிலையில் யாழ்ப்பாண கரையோர பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்புகளை பாதுகாப்பு தரப்பினர் அதிகரித்துள்ளனர். colombo கொட்டாஞ்சேனை பகுதியில் வெள்ளிக்கிழமை இரவு வீதியில் நடந்து சென்றவர் மீது பின்னால் நடந்து வந்த நபர் ஒருவர் மிக அருகில் சென்று துப்பாக்கிச் சூட்டினை நடத்திவிட்டு பின்னர் கார் ஒன்றில் ஏறி துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி விழுந்தவர் மீது காரினை ஏற்றி தப்பிச் சென்றிருக்கின்றார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பொருத்தியிருந்த கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியிருந்தன. இந்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய காரினை colombo பஞ்சிகாவத்தையில் கைவிட்டுவிட்டு பிறிதொரு காரில் சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துள்ளனர். சந்தேக நபர்கள் இந்த காரினை வடக்கு தெற்கே வடக்கு நோக்கி தப்பிச் சென்றதை அறிந்த போலீசார் காரினை வாடகைக்கு கொடுத்த நிறுவனத்தினை கண்டறிந்து அவர்களிடமிருந்து கார் தொடர்பிலான தகவல்களை பெற்றிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் காரில் பொருத்தப்பட்டிருந்த ஜிபிஎஸ் உதவியுடன் காரினை கண்காணித்த வேளை கார் மானிப்பாய் பகுதியில் நிற்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கொழும்பினைச் சேர்ந்த போலீஸ் குழு அறிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த குற்றத்தடுப்பு பிரிவினர் காரினை மானிப்பாய் பகுதியில் உள்ள வாகன திருத்தகம் ஒன்றில் கண்டுபிடித்தனர். அதனை அடுத்து காரினை மீட்ட போலீசார் காரில் பயணித்த மூவரையும் வாகன திருத்தக உரிமையாளரையும் கைது செய்ததுடன் அவர்களால் கொழும்பிலிருந்து கொண்டு வரப்பட்ட அவர்களின் வளர்ப்பு நாயினையும் மீட்டு போலீஸ் நிலையம் கொண்டு சென்றனர். வாகன திருத்தக உரிமையாளரிடம் முன்னெடுத்த விசாரணையில் காரில் குளிரூட்டி வேலை செய்யவில்லை என அதனை திருத்தம் செய்யவே காரினை கொண்டு வந்தார்கள் என தெரிவித்துள்ளார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் காரினை திருத்தவே திருத்தகம் போனார்கள் என்பதை போலீசார் உறுதிப்படுத்தியதை அடுத்து திருத்தக உரிமையாளரை விடுவித்தனர். அதேவேளை காரில் பயணித்த நிலையில் கைது செய்யப்பட்ட பெண் உள்ளிட்ட மூவரையும் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த வேளை தாம் யாழ்ப்பாணத்திற்கு சுற்றுலா வந்ததாக கூறினர். காரில் மீட்கப்பட்ட நாய் வளர்ப்பு நாய் எனவும் கைது செய்யப்பட்ட பெண் கைது செய்யப்பட்ட ஆணொருவரின் காதலி எனவும் கூறியுள்ளனர். இந்த நிலையில் கொழும்பிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை யாழ்ப்பாணத்தை வந்தடைந்த போலீஸ் விசேட குழு கைது செய்யப்பட்ட மூவரையும் பொறுப்பெடுத்துக் கொண்டதோடு கைது செய்ய அவர்கள் பயணித்த கார் மற்றும் அவர்களுக்கு சொந்தமான லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு இன நாய் ஒன்றும் காரிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. அதனையும் கொழும்புக்கு கொண்டு செல்ல போலீசார் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். இவ்வாறான நிலையில் கொழும்பில் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மற்றும் குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் யாழ்ப்பாணம் ஊடாக இந்தியாவுக்கு தப்பி செல்வது அதிகரித்துள்ள நிலையில் யாழ்ப்பாண கரையோர பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்புகளை பாதுகாப்பு தரப்பினர் அதிகரித்துள்ளனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
தென்கொரியாவில் இரண்டு இலங்கையர்கள் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்பு.
தென்கொரியாவில் இரண்டு இலங்கையர்கள் உள்ளிட்ட மூவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். தெற்கு கியோங்சாங் மாகாணத்தில் உள்ள கோசியோங் கவுண்டியில் இந்த துயர சம்பவம் பதிவாகியுள்ளது.
மீன் பண்ணை ஒன்றின் நீர்த்தொட்டிகள் இருந்து சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெற்கு கியோங்சாங் போலீஸ் நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இருபது மற்றும் முப்பது வயதுடைய இலங்கையர்களும் ஐம்பது வயதான கொரிய மேற்பார்வையாளர் ஒருவர் என மூவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு முப்பது மணியளவில் இளம் மீன் இனப்பெருக்க பிரிவுகளுக்கு தண்ணீர் வழங்க பயன்படுத்தப்படும் பெரிய நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நான்கு மீட்டர் அகலம், மூன்று மீட்டர் நீளம் மற்றும் இரண்டு மீட்டர் ஆழம் கொண்ட தொட்டி நீர் தண்ணீரில் நிரப்பப்பட்டிருந்தது. குறுகிய திறப்பு மற்றும் ஏணி வழியாக மட்டுமே இந்த நீர் தொட்டியை அணுகக்கூடியதாக இருந்தது. மேற்பார்வையாளரின் குடும்பத்தினர் இரவு ஏழு முப்பத்தி எட்டு மணிக்கு அவர் காணாமல் போனதாக முறைப்பாடு செய்ததை தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அதிகாரிகள் அந்த இடத்தில் ஆய்வு செய்தனர். இலங்கை தொழிலாளர்களில் ஒருவர் பணிச்சீருடையில் இருந்ததாகவும் மற்ற இருவரும் வழக்கமான உடையில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் குறித்து அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தொழில்துறை விபத்துக்கான சாத்தியத்தை அதிகாரிகள் நிராகரிக்கவில்லை. மேலும் மரணத்திற்கான சரியான காரணத்தை கண்டறிய பிரேத பரிசோதனை திட்டமிடப்பட்டிருக்கின்றது. சம்பவம் நடந்தபோது பாதிக்கப்பட்டவர்கள் தொட்டியை சுத்தம் செய்ய முயன்றார்களா அல்லது வேறு பணியில் ஈடுபட்டிருந்தார்களா என்பதை புலனாய்வாளர்கள் ஆராய்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
சடலமாக மீட்கப்பட்ட வடக்கு மாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளர்.
மன்னார் யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் அமைந்துள்ள சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் ஆலய வளாகத்திலிருந்து இன்று திங்கட்கிழமை காலை சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் வடக்கு மாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளராகவும் இலங்கை கல்வி வெளியீட்டு பிரிவின் பதிவாளர் பணிப்பாளராகவும் கடமையாற்றிய அறுபது வயதான திருஞானம் ஜோன் குயின்டஸ் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை தனது வாகனத்தில் பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் ஆலயத்திற்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்ட நிலையில் உயிரிழந்திருக்கலாம் என தெரிய வருகின்றது. சடலத்தை கண்ட ஆலய நிர்வாகத்தினர் இலுப்பக்கடவை போலீசாருக்கு தகவலை வழங்கிய நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்று போலீசார் சடலத்தை பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மன்னார் திடீர் மரண விசாரணை அதிகாரி பி பிரபானந்தன் சடலத்தை பார்வையிட்டார். பின்னர் மேலதிக நடவடிக்கைகளுக்காக சடலத்தை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்க உத்தரவு இடப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தேர்தல் ஆணையம் மீது முதல்வர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு.
தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகள் தொடர்பாக தேர்தல் கமிஷனை கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த பணிக்காக வழங்கப்படும் புதிய படிவம் மிகவும் குழப்பமாக இருப்பதாகவும் இடியப்ப சிக்கல் போல் உள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவரது குற்றச்சாட்டுப்படி போதுமான அவகாசமின்றி அவசரமாக வாக்காளர் பட்டியல் திருத்தம் மேற்கொள்ளப்படுவது சரியல்ல. படிவங்களில் உறவினர் விவரங்கள் மற்றும் புகைப்படம் பற்றிய தெளிவின்மை காரணமாக பொதுமக்கள் பெயர் நீக்கப்படுமோ என்ற அச்சம் உருவாகியுள்ளதாகவும் தெரிவித்தார்.
மேலும் பாஜக வாக்காளர் பட்டியலில் மோசடி செய்ய தேர்தல் கமிஷனுடன் கூட்டு சேர்ந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். இதேபோல் கேரள முதல்வர் பினராயி விஜயன் மற்றும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பர்னாஜியும் திருத்தத்தை எதிர்த்து வருவதாகவும் தெரிவித்தார். நாளை மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் ஓட்டுரிமை பாதுகாப்புக்கு திமுக உதவி எண் சைபர் எட்டு சைபர் ஆறு ஐந்து நான்கு இரண்டு சைபர் சைபர் ரெண்டு சைபர் வழியாக பொதுமக்கள் தொடர்பு கொள்ளலாம் என்றும் அறிவித்திருக்கின்றார்.
இந்தியா தலைநகர் புதுடெல்லியில் செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு அருகே கார் குண்டு வெடிப்பு, ஒன்பது பேர் பலி.
இந்திய தலைநகர் புதுடில்லியில் செங்கோட்டை அருகேயுள்ள மெட்ரோ ரயில் நிலையத்தின் முதலாவது நுழைவு வாயில் அருகே இடம்பெற்ற கார் குண்டுவெடிப்பில் ஒன்பது பேர் பலியாகியுள்ளனர். இருபத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் டில்லியில் உள்ள லோக்நாயக் ஜெய்பிரகாஷ் நாராயண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாக அஞ்சப்படுகின்றது. குண்டு வெடித்தால் காரில் இருந்த பாகங்கள் முன்னூறு அடி தூரத்துக்கு வீசி எறியப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அருகில் இருந்த பதிமூன்று வாகனங்கள் எரிந்து நாசமாகியுள்ளன. இது குறித்து தகவல் அறிந்ததும் போலீசார், வெடிகுண்டு தடுப்பு பிரிவினர், தடயவியல் துறை நிபுணர்கள் மற்றும் தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கின்றார்கள். இதனையடுத்து டெல்லி முழுவதும் உஷார்படுத்தப்பட்டுள்ளது. அந்த பகுதி வழியாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. என்ஐஏ விரைவு குண்டுவெடிப்பு சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் என்ஐஏ அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். யார் காருக்கு சொந்தமானது, யார் காரை யார் அங்கிருந்து நிறுத்தியது என்பதை சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் ஆராய்ந்து வருகின்றனர். ஹரியானா போலீசார் இன்று சோதனையில் ஈடுபட்ட போது பரிபாத் அருகே முன்னூற்றி அறுபது கிலோ வெடி பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இதேபோன்று ஜம்மு காஷ்மீரின் பல்வேறு பகுதிகளில் காவல்துறையினர் மேற்கொண்ட சோதனைகளில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடி பொருட்கள் இன்று பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
ட்ரம்ப் பற்றிய திரிவுபடுத்தப்பட்ட செய்தி, பிபிசி பணிப்பாளர் நிறைவேற்று அதிகாரி பதவி விலகல்.
பிரித்தானியாவின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான பிபிசி செய்தி சேவையின் பணிப்பாளர் நாயகம் டிம் டேவி மற்றும் செய்தி பிரிவு பிரதான நிறைவேற்று அதிகாரி டெபரா டேர்னர்ஸ் ஆகியோர் உடனடியாக பதவி விலகியுள்ளனர். டேவி கடந்த ஐந்து ஆண்டுகளாக பிபிசி செய்தி பிரிவில் பணிபுரிந்தவர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தொடர்பாக திரிவுபடுத்தப்பட்ட செய்திகளை வெளியிட்ட குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இதனால் இவர்கள் உடனடியாக பதவி விலகியுள்ளனர். குறிப்பாக வழமையாக காண்பிக்கப்படும் ஆவண காட்சி நிகழ்ச்சியொன்றில் நேயர்களுக்கு தவறான தகவல்களை வழங்கும் வகையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஒரு குற்றவாளி என்ற முறையில் தொகுத்து வெளியிட்டதாக இவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ட்ரம்பின் இரண்டு வெவ்வேறு உரைகள் தொகுக்கப்பட்டு பிழையான முறையில் ட்ரம்ப் பற்றிய கருத்து நேயர்களிடம் திணிக்கப்பட்டிருப்பதாக நிர்வாகம் கூறியுள்ளது.
உலக செய்தி சேவை நிறுவனமான பிபிசி ஊடக நிறுவனம் பக்கச்சார்பாக செய்திகளை வெளியிட்டது என குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்த அடிப்படையில் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டுகளின் காரணமாக பிபிசி செய்தி சேவையின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் செய்தி பிரிவின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஆகியோர் தங்களது பதவிகளை விட்டு விலகியுள்ளனர். தவறு நடந்தால் பதவி விலக வேண்டும். பிபிசி நேர்மையான செய்தி நிறுவனம். ஆகவே குறித்த ஆவண காட்சியில் தவறு இருந்ததாக கூறப்பட்டதால் அதற்குரிய பொறுப்பை ஏற்று பதவி விலகுவதாக டிம் டேவி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் கேபிட்டல் ஹில் பகுதியில் இடம்பெற்ற கலவரம் தொடர்பாகவும் பிபிசி திரிவுபடுத்திய செய்தி அறிக்கை ஒன்றை வெளியிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
காணாமல் போன கிரிப்டோ கோடீஸ்வரர் தம்பதி துபாய் பாலைவனத்தில் துண்டு துண்டாக வெட்டி புதைக்கப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஒரு மாதத்திற்கு முன்பு காணாமல் போன கிரிப்டோ கோடீஸ்வரர் தம்பதி துபாய் பாலைவனத்தில் துண்டு துண்டாக வெட்டி புதைக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். ரஷ்யர்களான ரோமன் மற்றும் அனா நோவாக் தம்பதி துபாயின் மலைப்பகுதி ரிசார்டான ஹாட்டாவில் உள்ள ஒரு ஏரிக்கரையில் மர்ம முதலீட்டாளர்களை சந்திக்கும் பொருட்டு சென்றுள்ளனர். ஆனால் அதன் பின்னர் அவர்கள் கடத்தப்பட்டதாக தகவல் வெளியானதுடன் பெருந்தொகை கேட்டு மிரட்டலும் விடுக்கப்பட்டது. அந்த மர்ம நபர்கள் கேட்டிருந்த பணம் தரப்படாத நிலையில் சுமார் ஒரு மாதத்திற்கு பிறகு அவர்களின் சடலம் பாலைவனத்தில் புதைக்கப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து ரஷ்யாவில் உள்ள உறவினர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் இதுவரை செயின்ட் பீட்டர்ஸ்பர்க், ஸ்டாஸ்டோவ் ட்ரோபால் மற்றும் கிரான்ஸ்டோனர் பகுதிகளில் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொல்லப்பட்டுள்ள ரோமன் மற்றும் அனா நோவாக் தம்பதிக்கு டெலிகிராம் சமூக ஊடக உரிமையாளர் பாவல் துரோவ் உட்பட பணக்காரர்கள் பலரின் தொடர்புகளும் இருந்ததாக கூறப்படுகின்றது. சம்பவத்தன்று அவர்களின் தனிப்பட்ட சாரதியை துபாய் ஏரிக்கரை ரிசோர்ட் பகுதிக்கு அழைத்துச் சென்றுள்ளார். ஆனால் அவர்கள் அங்கிருந்து முதலீட்டாளர்களை சந்திக்கும் பொருட்டு வேறு வாகனம் ஒன்றில் புறப்பட்டுள்ளனர். அதேவேளை ரோமன் தமக்கு நெருக்கமான ஒருவருக்கு அனுப்பிய தகவலில் அவர் ஒமான் எல்லையில் உள்ள மலைப்பகுதியில் சிக்கிக் கொண்டதாகவும் அவருக்கு இருநூறாயிரம் டாலர் உடனடியாக தேவைப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அந்த தம்பதி தொடர்பான விசாரணையில் அவர்களின் அலைபேசியை தொடர்பு கொள்ள பல நாட்கள் முயன்றுள்ளனர். இந்த வழக்கில் தற்போது ரஷ்யா மற்றும் ஐக்கிய அரபு அமீரக அதிகாரிகள் இணைந்து பணியாற்றி வருவதாக கூறப்படுகின்றது. இதனிடையே கிரிப்டோ முதலீட்டாளர்கள் பலரிடம் இருந்தும் சுமார் முன்னூற்றி எண்பது மில்லியன் பவுண்டுகள் தொகையை ஏமாற்றியதாக ரோமன் மீது விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதில் சீனா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளைச் சேர்ந்த தொழில் அதிபர்கள் பலர் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அவர்களில் எவரேனும் ரோமன் மற்றும் அனா நோவாக் தம்பதியை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கலாம் என்ற கோணத்திலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.